கதிர் ராஜி ஜோடி பண்ணுற எல்லா விஷயங்களுமே ஒரு மாதிரி ரசிக்கிற மாதிரி க்யூட்டாக இருக்குங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஃபேன்ஸாக உருவாகிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த கதையும் போகுது. ஸோ முதல்ல எடுத்தோடனே வந்து செந்தில் அவருடைய வேலையை பற்றி ரொம்ப பெருமையாக பேசி அவங்க அப்பாவோட கடை வேலையை கொஞ்சம் மட்டப்படுத்தி பேச அதுக்கு கோமதி கோவப்படுறதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. ஸோ இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பாவமாக உட்காந்துருக்காங்க தங்கமயில், எதையாச்சும் கொண்டு வருவார் சரவணன், இப்போ கிஃப்ட் கொண்டு வரேன்னாருன்னு பார்த்தா அவர் எதையுமே கொண்டு வரல. வந்தோடனே தூங்கிடுறாரு. அவங்க கடுப்பாக இருக்குது. இதுக்கு நடுவில் தான் ராஜி குழந்தை வளர்க்குறதுல வந்து பாண்டியன் நல்லா வளர்க்குறாரு பெண் குழந்தைங்கிறதெல்லாம் சொல்லிட்டு நம்மளும் நம்ம குழந்தைய அப்படி தான் வளர்க்கணும், நீயும் ஒழுங்காக அப்படி சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு பேசிட்டு டக்குன்னு பல்ல கடிச்சிக்கிறாங்க, நாக்கு கடிச்சிக்கிறாங்க. உடனே என்ன மேட்ரு, என்ன சொன்ன என்ன சொன்னேன்னு இவர் கேட்டுட்டு, உனக்கு குழந்தைங்கன்னா பிடிக்குமா, அப்போ உங்களை மாதிரி தான் இருக்கும், உன்ன மாதிரி தான் அருந்தவாளாக இருக்குமா உன் குழந்தையும் அப்படின்னு கேட்க இவங்க சந்தோஷமாயிட்டாங்க. ஆனால் அப்புறமா ஒரு கேள்வி கேட்டார் பாருங்க, என்னன்னா வந்து உன் குழந்தை அப்போ என்னன்னு கூப்பிடும் அப்படின்னு உடனே கட்டுப்பாயிட்டாங்க இவங்க. தாத்தான்னு கூப்பிடும், அறிவு கட்ட கதிர்னு கூப்பிடுன்னு படுத்துட்டாங்க கோவமா. இவருக்கு இப்போ தான் புரியுது. புரிஞ்ச உடனே இவர் திரு திருன்னு முடிக்கிறதோட அப்படி க்யூட்டாக எனக்கு எபிசோட் முடியுது. ஸோ எனக்கு எபிசோட பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் மெஜல், thank you.